புதுச்சேரிக்கு அருகில் இப்படி ஒரு இடமா? அசர வைக்கும் அலையாத்தி காடுகள். சதுப்பு நிலா காடுகள் என்று அறியப்படும் அலையாத்தி காடுகள் சிதம்பரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிச்சாவரத்தில் உள்ளது. puducherry போட்டிங் பிரபலமடைவதற்கு முன்பே மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகும். புதுச்சேரிக்கு செல்பவர்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் படகு பயணத்தை மேற்கொள்ளலாம். கடல் அலையாத்தி காடுகள் வழியே அழகான தனித்துவமான அனுபவமாக இருக்கும். பிச்சாவரத்தில் அலையாத்தி காடுகளில் நீங்கள் பயணிக்கும் போது ஏகப்பட்ட சின்னஞ்சிறிய தீவுகளை காணலாம். பிச்சாவரம் வனப்பகுதி கிட்டத்தட்ட 2800 பரப்பளவு கொண்டுள்ளது. அடர்ந்த காடுகளுக்கு இடையே ரம்மியமான படகு பயணமாக இருக்கும். இரண்டு முக்கிய ஆறுகளின் முகத்துவாரமாக உள்ளது. காலை 8 மணியில் இருந்து மாலை 5 வரை அலையாத்தி காடுகளில் பயணிக்கலாம். இருப்பினும் காலை நேரத்தில் செல்வது நல்லது. நண்பகலில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். தனி நபருக்கு, குழுவாக ஸ்பீட் போட்டிங், அரை மணி நேர போட்டிங், 1 மணி நேர பயணம் என்று பல விதமான பேக்கேஜ்கள் பிச்சாவரத்தில் வழங்கப்படுகின்றன. குடும்பத்துடன் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் செலவிட சிறந்த இடம்.